ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேடசந்தூரில் பழனி ரோட்டில் இருக்க அமிழ்தினி நூல் அங்காடி, அதாவது லைப்ரரி, அங்கே தாங்க போனோம். மரம் போன்ற மனிதர்களை அறம் சார்ந்த மனிதர்களாக மாற்றுவதே புத்தகங்கள். இங்கே வந்து புது புத்தகமும் விலைக்கு தராங்க, பழைய புத்தகமும் விலைக்கு தராங்க. நம்ம டெய்லி நம்ம நாலேஜை சேவ் பண்ணிக்கணும் அப்படின்னா இங்கே போய் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து நல்ல நல்ல புத்தகங்கள், கவிதைகள், கட்டுரைகள், அனைத்து புத்தகமும் இருக்குங்க. படித்து பார்த்து நமக்கு தேவைங்கிறத வாங்கிக்கலாம். தேவையில்லாத தேவையில்லாததை படிச்சுட்டு அங்கேயே விட்டுட்டு வந்துடலாம். கொஞ்சம் போய் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இன்றைக்கி நாலேஜில் இந்த புத்தகங்கள் வந்து கொஞ்சம் சரியாக யூஸ் ஆகுதுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.